அதிகாரம் நாற்பத்தி ஒன்று பார்வோனின் கனவுகளும் யோசிப்பின் விளக்கமும் இரண்டு முழு ஆண்டுகள் கழிந்தபின் பார்வோன் ஒரு கனவு கண்டான் அக்கனவில் அவன் நைல் ஆற்றின் கரையில் நின்று கொண்டிருந்தான் அப்பொழுது அழகிய கொளுத்த ஏழு பசுக்கள் ஆற்றிலிருந்து கரைக்கு வந்து கோரை பொருட்களிடையே மேய்ந்து கொண்டிருந்தன அவற்றைத் தொடர்ந்து நலிந்து மெலிந்த வேறு ஏழு பசுக்கள் நயல் ஆற்றிலிருந்து வெளிவந்து கரையில் இருந்த மற்ற பசுக்களோடு நின்று கொண்டன நலிந்து மெலிந்த பசுக்கள் அழகிய கொழுத்த அவ்வேழு பசுக்களையும் விழுங்கிவிட்டன அதன்பின் பார்வோவன் துயில் கலைந்தான் மீண்டும் அவன் கண்ணயர்ந்தபோது இரண்டாவது கனவு கண்டான் அக்கனவில் தெளிமையான பொன்னிறமான ஏழு கதிர்கள் ஒரே தாளில் வளர்ந்திருந்தன அதன்பின் கீழே காற்றினால் தீந்து போன ஏழு கதிர்கள் தோன்றின பதறான அக்கதிர்கள் செழுமையான முற்றிய அவ்வேழு கதிர்களையும் விழுங்கிவிட்டன பார்வோன் கண்விழித்து தான் கண்டது கனவு என்று உணர்ந்தான் காலையில் அவன் மனம் கலக்கமுற எகிப்து நாட்டிலுள்ள எல்லா மந்திரவாதிகளையும் ஞானிகளையும் வரவழைத்து தன் கனவுகளை எடுத்துரைத்தான் ஆனால் அவற்றை அவனுக்கு விளக்கிக் கூறுவார் எவரும் இலர் அப்போது மதுபரிமாறுவனின் தலைவன் பார்வனை நோக்கி என் பிள்ளை இன்றுதான் என் நினைவிற்கு வருகிறது பார்வனாகிய தாங்கள் முன்னொரு சமயம் உம் ஊழியர் மீது கடுஞ்சினமுற்று அடியேனையும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனையும் காவலர் தலைவனின் வீட்டில் சிறை வைத்தீர்கள் அப்போது ஒரே இரவில் வெவ்வேறு பொருள் கொண்ட கனவுகளை நானும் அவனும் கண்டோம் அங்கே காவலர் தலைவனின் ஊழியனாகிய எபிரே இளைஞன் ஒருவன் எங்களோடு இருந்தான் நாங்கள் அவனிடம் எங்கள் கனவுகளை விவரித்து சொன்னோம் அவன் எங்கள் கனவுகளுக்கு எங்கள் ஒவ்வொருவரின் கனவுகளுக்கும் ஏற்ப விளக்கம் கூறினான் அவன் எங்களுக்கு விளக்கி கூறியபடியே யாவும் நடந்தன முன்னைய பதவி எனக்கு மீண்டும் அளிக்கப்பட்டது அவனோ கழுமரத்தில் ஏற்றப்பட்டான் என்றான் பார்வோன் ஆளனுப்பி யோசேப்பை அழைத்து வரச் செய்தான் அவர்களும் அவரை காவற் கிடங்கிலிருந்து விரைவாக வெளிக்கொணர்ந்தனர் அவர் முடி திருத்திக்கொண்டு கொண்டு புத்தாடை அணிந்து பார்வோனிடம் வந்தார் பார்வோன் யோசேப்பை நோக்கி நான் கனவு கண்டேன் ஆனால் அதற்கு விளக்கம் சொல்வார் யாரும் மிலர் கனவை கேட்டால் நீ தகுந்த விளக்கம் கூறுவாய் என்று உன்னை பற்றி சொல்ல கேள்விப்பட்டேன் என்றான் யோசேப்பு பார்வோனுக்கு மறுமொழியாக நான் அல்லன் கடவுளே பார்வோனுக்கு நலமிகு மறுமொழி வழங்குவார் என்றார் அப்பொழுது பார்வோன் யோசேப்பிடம் சொன்னதாவது என் கனவில் நயில் ஆற்றங்கரையில் நான் நின்று கொண்டிருந்தேன் அப்பொழுது கொளுத்த ஏழு அழகிய பசுக்கள் ஆற்றிலிருந்து வெளியேறி வந்து கோரை பொற்களிடையே மேய்ந்து கொண்டிருந்தன அவற்றிற்கு பின் ஒல்லியான மிகவும் நலிந்து மெலிந்த வேறு ஏழு பசுக்கள் கரையேறி வந்தன அப்பசுக்கள் எவ்வளவு அருவருப்பாய் இருந்தன என்றால் அவைபோல் எதையும் எகிப்து நாட்டில் நான் எங்கும் எப்போதும் கண்டதில்லை நலிந்து மெலிந்த இப்பசுக்கள் முதலில் வந்த கொழுத்த ஏழு பசுக்களையும் விழுங்கிவிட்டன ஆனால் இவை அவற்றை விழுங்கிய பின்னும் விழுங்கினவை போலவே தெரியவில்லை முன்போலவே மெலிந்து தோன்றின அதன்பின் நான் துயில் கலைந்தேன் மீண்டும் ஒரு கனவு கண்டேன் அதில் செழுமையான முற்றிய ஏழு கதிர்கள் ஒரே தாளில் வளர்ந்திருந்ததை கண்டேன் அவற்றிற்கு பின் தீந்த பதராகி கீழே காற்றினால் கருகி போன வேறு ஏழு கதிர்கள் வெளிவந்தன பதரான கதிர்கள் அந்த அழகிய ஏழு கதிர்களையும் விழுங்கிவிட்டன இதை பற்றி மந்திரவாதிகளிடம் சொன்னேன் ஆனால் எவராலும் எனக்கு பொருள் கூற இயலவில்லை அதற்கு யோசேப்பு பார்வோனை நோக்கி சொன்னதாவது பார்வோனாகிய தாங்கள் கண்ட கனவுகள் குறிப்பன ஒன்றே கடவுள் தாம் செய்யவிருப்பதை பார்வோனுக்கு வெளிப்படுத்தியுள்ளார் ஏழு நல்ல பசுக்கள் ஏழு ஆண்டுகளை குறிக்கும் ஏழு நல்ல கதிர்களும் ஏழு ஆண்டுகளை குறிக்கும் ஆக கனவுகள் குறிப்பென ஒன்றே அவற்றுக்கு பின் வந்த மெலிந்த அருவறுப்பான ஏழு பசுக்கள் ஏழு ஆண்டுகளைக் குறிக்கும் பதராகி கீழைக் காற்றினால் தீந்து போன ஏழு கதிர்களும் பஞ்சம் நிறைந்த ஏழு ஆண்டுகளைக் குறிக்கும் நான் தங்களுக்குச் சொன்னது போலவே கடவுள் தாம் செய்ய இருப்பதை பார்வோனாகிய தங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார் எகிப்து நாடெங்கும் மிக வளமான ஏழு ஆண்டுகள் வரவிருக்கின்றன அதன்பின் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் நிலவும் அப்பொழுது எகிப்து நாட்டின் அனைத்து வளமும் மறந்து போகும் அளவிற்கு அந்நாட்டை பஞ்சம் பாழாக்கும் நாட்டின் வளமை நினைவுக்கே வராது வரவிருக்கும் பஞ்சம் அந்த அளவிற்கு கடுமையாயிருக்கும் இது கடவுளால் உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்பதற்கும் அவரால் விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதற்கும் அறிகுறியாகவே பார்வோனுக்கு கனவு இருமுறை வந்தது எனவே பார்வோன் உடனடியாக மதி ஞானமும் உடைய ஒருவனை கண்டுபிடித்து அவனை எகிப்து நாட்டின் அதிகாரியாக அமர்த்த வேண்டும் மேலும் ஏழு வளமான ஆண்டுகளில் எகிப்து நாட்டின் விளைச்சலில் ஒரு பகுதியை கொள்முதல் செய்யுமாறு மேற்பார்வையாளர்களையும் பார்வோன் தொடர்ந்து ஏமை கட்டும் வரவிருக்கும் வளமான இவ்வாண்டுகளிலேயே தானியும் முழுவதையும் பார்வோனின் அதிகாரத்தில் அவர்கள் கொள்முதல் செய்து பின்னர் உண்ண கொடுப்பதற்கான நகர்களில் சேமித்து வைக்கட்டும் எகிப்து நாட்டில் பஞ்சம் வரவிருக்கும் ஏழு ஆண்டுகளில் பயன்படுத்துமாறு தானியும் இவ்வாறு சேமித்து வைக்கப்படட்டும் நாடும் பஞ்சத்தினால் அழியாதிருக்கும் யோசேப்பு எகிப்தின் ஆளுநர் ஆதல் யோசேப்பு சொன்னது பாரவோனுக்கும் அவன் அலுவலர் அனைவருக்கும் நலமெனத் தோன்றியது பார்வோன் தன் அலுவலர்களை நோக்கி கடவுளின் ஆவியை பெற்றுள்ள இவரை போல் வேறு எவரையும் நாம் காண முடியுமோ என்றான் பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி இவற்றையெல்லாம் கடவுள் உன் ஒருவருக்கே அறிவித்துள்ளார் உம்மை போல் நுட்பமும் ஞானமும் உடையவர் வேறு யாருமிலர் எனவே நீரே என் அரண்மனையின் பொறுப்பை ஏற்பீர் உம் கட்டளைக்கு என் மக்கள் எல்லாரும் அடிபணியட்டும் அரியணையை பொருத்த மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனாய் இருப்பேன் என்றான் பின்னர் பார்வோன் யோசிப்பை நோக்கி இதோ எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன் என்று சொன்னான் பின்னர் பார்வோன் தம் கையில் அணிந்திருந்த அரச கனையாளியை கலற்றி அதை யோசிப்பு கையில் போட்டான் அவருக்கு பட்டாடையும் உடுத்தி பொன் கழுத்தணியை அவருக்கு அணிவித்தான் மேலும் அவரை தன் இரண்டாம் தேரில் வலம் வரச் செய்து இவருக்கு முழந்தாளிடுங்கள் என்று ஏவலர் கட்டியம் கூற செய்தான் இவ்வாறு எகிப்து நாடு முழுவதற்கும் அவரை அதிகாரியாக்கினான் மேலும் அவன் யோசேப்பை நோக்கி பார்வோனாகிய நான் கூறுகிறேன் உமது ஒப்புதலின்றி எகிப்து நாடெங்கும் எவனும் கையையோ காலையோ உயர்த்தக்கூடாது என்றான் பின் பார்வோன் யோசேப்பிற்கு சாவநாத்து பனேகா என்று பெயர் சூட்டி ஓன் நகர் அர்ச்சகர் பேராவின் மகளான ஆசீனத்தை அவருக்கு மணமுடித்து வைத்தான் எகிப்து நாடு முழுவதற்கும் யோசேப்பு ஆளுநர் ஆனார் எகிப்தின் மன்னனாகிய பார்வோனிடம் பணியேற்ற பொழுது யோசேப்பிற்கு வயது முப்பது அவர் பார்வோனிடம் விடைபெற்று எகிப்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார் வளமிக்க ஏழு ஆண்டுகளில் நிலம் மிகுதியான விளைச்சலை தந்தது அந்த ஏழு ஆண்டுகளில் எகிப்து நாட்டில் விளைந்த எல்லா உணவுப் பொருட்களையும் நகர்களில் அவர் சேகரித்து வைத்தார் ஒவ்வொரு நகரிலும் அதை சுற்றியுள்ள வயல்களில் விளைந்த உணவுப் பொருட்களை சேமித்து வைத்தார் கடற்கரை மணல் அளவுக்கு மிகுதியான தானியத்தை யோசேப்பு உணர்ந்து குவித்தார் கணக்கில்லாத அளவுக்கு உணவுப் பொருட்கள் சேர்ந்தமையால் கணக்கு பார்ப்பதை நிறுத்தினார் பஞ்சத்தின் ஆண்டு வரும் முன்னே யோசேப்பிற்கு இரு மைந்தர் பிறந்தனர் ஓன் நகர் அர்ச்சகர் போற்றி பெராவின் மகள் ஆசினத்து அவர்களை அவருக்கு பெற்றெடுத்தாள் யோசேப்பு எல்லா துன்பங்களையும் என் தந்தையின் வீட்டையும் கடவுள் மறக்கச் செய்தார் என்று சொல்லி தலைமகனுக்கு மனாசே என்று பெயரிட்டார் பெண் நான் துன்புற்ற இந்த நாட்டில் கடவுள் என்னை பல்க என்று சொல்லி அடுத்தவனுக்கு எப்ராம் என்று பெயரிட்டார் எகிப்து நாட்டின் வளமான ஏழு ஆண்டுகள் முடிவுற்றன யோசேப்பு முன்னறிவித்தபடி ஏழு ஆண்டு பஞ்சம் தொடங்கியது எல்லா நாடுகளிலும் பஞ்சம் தலைவிதித்தாடியது ஆனால் எகிப்து நாடு முழுவதற்கும் உணவு கிடைத்தது எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டார்கள் பார்வோன் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி யோசேப்பிடம் செல்லுங்கள் அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று கூறினான் நாடு முழுவதும் பஞ்சம் பரவியபொழுது யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்குமாறு செய்தார் ஏனெனில் எகிப்து நாட்டில் பஞ்சம் கடுமையாய் இருந்தது அனைத்து நாட்டு மக்களும் யோசிப்பிடம் தானியும் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள் ஏனெனில் உலகெங்கும் கடும் பஞ்சம் நிலவியது